அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் மலர்ச்செல்வி. நான் மதுரை மாவட்டம் மேலூர் அருகே இருக்கக்கூடிய ஆட்டுக்குளம் உலகநாதபுரத்தில் வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் சமயமுத்து. எங்களுக்கு கடந்த 2016ஆம் ஆண்டு திருமணம் நடந்தது. எனக்கு தற்போது 2 குழந்தைகளும் உள்ளது. மூத்த மகளுடைய பெயர் கயல்விழி, அவளுக்கு 7 வயதாகிறது. இரண்டாவது மகளுடைய பெயர் கார்த்திகா, அவளுக்கு 5 வயதாகிறது. என்னுடைய கணவனான சமயமுத்து துபாயில் பணி செய்து வருகிறார். என் கணவனுக்கு என்னுடைய 2 குழந்தைகள் மீதும் பாசம் அதிகம். அதிலும் குறிப்பாக என்னுடைய இரண்டாவது மகளான கார்த்திகா மீது அதிகமாக பாசம் வைத்திருந்தார். என் கணவர் தினமும் என் மகளுக்கு ஃபோன் செய்து நீண்ட நேரம் பேசிக்கொண்டே இருப்பார். என் மகளான கார்த்திகாவோ மழலை மொழியில் காலையிலிருந்து இரவு வரை என்னென்னலாம் நடந்தது, பள்ளியில் என்னென்னலாம் நடந்தது என ஒன்று விடாமல் என் கணவனிடம் சொல்லிக்கொண்டே இருப்பார். என் கணவனும் அதை ஒன்று விடாமல் அனைத்தையுமே கேட்பார். அந்த அளவுக்கு என் கணவனுக்கு 2 மகள்கள் மீதும் பாசம் உள்ளது. என் கணவன் வெளிநாட்டிலிருந்து சம்பாதிக்கும் பணத்தில் என்னிடம் அடிக்கடி சொல்வார், நான் இங்கு கஷ்டப்பட்டு பணம் சம்பாதிக்கிறேன், எல்லாமே என் குழந்தைகளுக்கு தான். என் குழந்தைகள் ஆசைப்பட்டு எதை கேட்டாலும் வாங்கி கொடு, என் குழந்தைகள் கிடைக்கவில்லை என அழவே கூடாது, ஏன்னா நான் இங்கு கஷ்டப்படுவது என்னுடைய குழந்தைக்காக தான் என அடிக்கடியும் சொல்வார். அந்த அளவுக்கு என் கணவனுக்கு என் 2 பிள்ளைகள் மீதும் பாசம் இருந்தது. என் கணவன் வெளிநாட்டில் இருந்ததால் உள்ளூரில் இருக்கும் என்னுடைய உறவுக்காரரான பாஸ்கரன் வயது 37 மற்றும் தர்மசுந்தர் வயது 26 இருவரும் தான் எனக்கு உதவியாக இருந்தார்கள். காலப்போக்கில் அவளுடன் ஏற்பட்ட இந்த பழக்கமானது தகாத உறவாக மாறியது. என் கணவனும் வெளிநாட்டில் இருப்பதால் நான் என் உறவுக்காரரான பாஸ்கரன் மற்றும் தர்மசுந்தர் ஆகிய இருவருடனும் தகாத உறவில் இருந்தேன். இருவருடனும் அடிக்கடி உல்லாசம் அனுபவித்து வந்தேன். என் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பிவைத்த பிறகு நான் இந்த இருவருடனும் மாறி மாறி உல்லாசம் அனுபவித்து வந்தேன். இருவருமே என்னுடைய உறவுக்காரர் என்பதால் என்னுடைய வீட்டுக்கு வந்து செல்வதை பற்றி யாருக்கும் எந்தவிதமான சந்தேகமும் வரவில்லை. குறிப்பாக என்னுடைய கணவனுக்கு துளி கூட என் மீது சந்தேகம் வரவில்லை. ஆனால் எங்களுக்கு மட்டுமே தெரியும் எங்களுக்குள் தகாத உறவு இருக்கிறது என்று. என் கணவன் வெளிநாட்டிலிருந்து வந்துவிட்டால் அப்போது மட்டுமே நான் என் காதலர்களை சந்திப்பது கிடையாது. என் கணவர் வெளிநாட்டுக்கு சென்ற பிறகு நான் தினமும் அவருடன் உல்லாசம் அனுபவித்து வந்தேன். என்னால் ஒரு நாள் கூட உல்லாசம் அனுபவிக்காமல் இருக்க முடியவில்லை. காலப்போக்கில் அதற்கு நான் அடிமையும் ஆகிவிட்டேன். எப்போதுமே என்னுடைய பிள்ளைகள் பள்ளிக்கு சென்ற பிறகு நான் என்னுடைய உறவுக்காரர்களை வீட்டுக்கு அழைத்து உல்லாசம் அனுபவித்து வந்தேன். ஆனால் அன்றோ என் பிள்ளைக்கோ விடுமுறை. அவள் தெருவில்தான் விளையாடி கொண்டிருந்தாள். ஆனால் எனக்கோ உடல் சுகம் தேவைப்பட்டது. அதனால் என்னுடைய உறவுக்காரரான பாஸ்கரன் என்பவரை என்னுடைய வீட்டுக்கு அழைத்து அவனுடன் உல்லாசமாக இருக்கலாம் என நினைத்தேன். நானும் ஃபோன் செய்து அவனை அழைத்தேன். அவனும் வந்துவிட்டான். இதனால் நாங்கள் எங்கள் வீட்டில் உல்லாசம் இருவரும் அனுபவித்துக் கொண்டிருந்தோம். அப்போது எதேச்சையாக நாங்கள் எதிர்பாராத விதமாக திடீரென தெருவில் விளையாடி கொண்டிருந்த என்னுடைய இரண்டாவது மகளான கார்த்திகா வீட்டுக்குள் வந்துவிட்டாள். வந்தது மட்டுமல்லாமல் நாங்கள் இருவரும் கட்டிலில் ஆடைகள் இல்லாமல் படுத்திருப்பதையும் பார்த்து விட்டாள்.
நாங்கள் இருவரும் உல்லாசம் அனுபவிப்பதை என் மகளான கார்த்திகா பார்த்து விட்டாள். இதனால் அதிர்ச்சியடைந்த நான் என் மகளை அடித்து, போ தெருவில் போய் விளையாடு என என் மகளை அடித்து விரட்டி அனுப்பிவிட்டு மறுபடியும் என் காதலுடன் உல்லாசம் அனுபவித்தேன். என் உறவினர் என்னுடன் உல்லாசம் அனுபவித்துவிட்டு சட்டையெல்லாம் மாற்றிவிட்டு அவருடைய வீட்டுக்கு செல்லும்போதுதான் அவர் சட்டை பையில் இருந்த செல்போன் கீழே விழுந்தது. அதை பார்க்கும்போதுதான் எனக்கு ஒரு விஷயம் ஸ்ட்ரைக் ஆனது. ஐயையோ, நம்முடைய மகள் நாம் இருவரும் உல்லாசமாக இருந்ததை பார்த்து விட்டாலே, இதை என் கணவன் தினமும் அவளுக்கு வீடியோ கால் செய்யும் போது இதை விஷயத்தை சொல்லிவிட்டால் நாம் மாற்றிவிடுவோமே என அப்போதுதான் எனக்கு ஸ்ட்ரைக் ஆனது. இதனால் என்ன செய்வது என யோசித்தேன். நம்முடைய மகளை அழைத்து அவளை அடித்து மிரட்டிவிடலாமா என்றும் தோன்றியது. ஆனால் ஒவ்வொரு நாளும் நான் நரக வேதனை அனுபவிக்க வேண்டும். எங்கே இன்னைக்கு தன்னுடைய மகள் தன் கணவனிடம் அதை சொல்லிவிடுவாளோ, இன்று கணவனிடம் சொல்லிவிடுவாள் என ஒவ்வொரு நாளும் நான் சித்திரவதை அனுபவிக்க வேண்டும். அதற்கு ஒரேடியாக ஒரு சொல்யூஷனை தேட வேண்டும் என நினைத்தேன். அதனால் என்னுடைய காதலுடன் சேர்ந்து என் மகளை கொலை செய்வதுதான் அதற்கு ஒரே வழி எனவும் முடிவு செய்தேன். இதை நான் என்னுடைய உறவினரான கள்ளக்காதலிடம் தெரிவித்தேன். எப்படி கொலை செய்யலாம் என கேட்டேன். அப்போதுதான் அவன் சொன்னான், ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஒரு பாழடைந்த கிணறு ஒன்று இருக்கிறது. அந்த கிணற்றில் கொண்டு போய் உன் மகளை தள்ளிவிட்டு வந்துவிடலாம். யாருக்கும் எந்தவிதமான சந்தேகம் வராது. குழந்தை விளையாடுவது போல தெரியாமல் அந்த கிணற்றில் போய் விழுந்து செத்திருக்கலாம் என நாம் நாடகமாடி விடலாம் என கூறினார். எனக்கும் அது சரியாகப்பட்டது. அதனால் என்னுடைய 5 வயது மகளான கார்த்திகாவை அழைத்து கொண்டு கடைக்கு செல்வது போல அவளை நான் அழைத்து சென்றேன். அதன் பிறகு என் காதலுடன் சேர்ந்து ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கக்கூடிய அந்த கிணற்றில் கொண்டு போய் என் மகளையும் நான் வீசிவிட்டு வந்தேன். இவை அனைத்துமே காலை 10 மணிக்கெல்லாம் நடந்து முடிந்து விட்டது. அதன் பிறகு 11 மணி அளவில் நான் விளையாடி கொண்டிருந்த என்னுடைய குழந்தையை காணவில்லை என தேடுவது போல நாடகமாடினேன். என் குழந்தையை காணவில்லை என என் கணவனின் உறவினரிடமும் என்னுடைய உறவினரிடமும் சொல்லி தேட சொன்னேன். அனைவருமே தேடினார்கள். அவர்கள் தேடுவதை பார்த்து ஊரிலுள்ள அனைவருக்கும் இந்த செய்தி போக அவர்களும் சேர்ந்து காணாமல் போன என் மகளை தேடினார்கள். ஆனால் எங்கு தேடியுமே என்னுடைய குழந்தை கிடைக்கவில்லை. அதனால் என்னுடைய மாமியார் நேரடியாக சென்று காவல் நிலையத்தில் புகாரும் அளித்தார். என் மாமியார் என்னுடைய 5 வயது பேத்தியான கார்த்திகா தெருவில் விளையாடி கொண்டிருந்தாள். ஆனால் 11 மணிக்கு மேல் அவளை காணவில்லை என மேலூர் காவல் நிலையத்துக்கு சென்று புகாரும் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை துவங்கினார்கள். என்னுடைய ஊருக்கு உடனடியாக வந்து விசாரணையை மேற்கொள்ளவும் துவங்கினார்கள். அப்போது போலீசார் ஊர் முழுவதும் தேடி என்னுடைய மகள் கிடைக்காததால் ஊராரிடம் அந்த குழந்தை கடைசியாக யாருடன் இருந்தது என்று கேட்டார்கள். அப்போது அனைவருமே என்னுடன் தான் இருந்தது என கூறினார்கள். இதனால் போலீசார் என்னிடம் வந்து போலீசார் விசாரணை செய்தார்கள். நானும் போலீசார் கேட்ட கேள்விகளெல்லாம் பதில் சொன்னேன். இல்லை, குழந்தை விளையாடி கொண்டிருந்தது. நான் வீட்டில் சமையல் வேலை செய்திருந்தேன். சமையலை முடித்துவிட்டு என் குழந்தை அழைத்தேன். ஆனால் என் குழந்தை வரவில்லை. எங்கே என தேடிய போதுதான் என்னுடைய குழந்தையை காணவில்லை என்பது எனக்கு தெரிய வந்தது என நான் அப்போது போலீசாரிடம் சொல்லி சமாளித்து விட்டேன். போலீசாரும் அதனை நம்பிவிட்டார்கள்.
இருந்தபோதிலும் போலீசாருக்கு என் மீது ஒரு சந்தேக கண் இருந்து கொண்டேதான் இருந்தது. அதன் பிறகுதான் போலீசார் என் குழந்தையுடன் விளையாடிய குழந்தைகள் யார் யார் என கேட்க, அப்போது ஒரு சிறுமியை கை காட்ட அந்த சிறுமியை அழைத்து சென்று போலீசார் விசாரணை செய்தார்கள். அப்போது என்னுடைய மகளுடன் விளையாடிய அந்த இன்னொரு சிறுமி போலீசாரிடம், நானும் கார்த்திகாவும் விளையாடி கொண்டிருந்தேன். அப்போது கார்த்திகா திடீரென அவருடைய வீட்டுக்கு சென்றாள். ஆனால் வரும்போது அழுதபடியே வந்தாள். கொஞ்ச நேரத்தில் அவள் அழுகையை நிப்பாட்டிவிட்டாள். ஆனால் அதன் பிறகு கொஞ்ச நேரம் பிறகு அவருடைய அம்மாவான மலர்ச்செல்வி வந்து கார்த்திகாவை மிரட்டி அடித்து அவளை எங்கோ அழைத்து சென்றார் என அந்த சிறுமி போலீசாரிடம் தெரிவித்து விட்டாள். அதன் பிறகுதான் போலீசார் நான் தான் ஏதோ செய்திருக்கிறேன் என உறுதி செய்துவிட்டு என்னிடம் கிடுக்குப்பிடி விசாரணை செய்தார்கள். போலீசார் தங்கள் பாணியில் என்னிடம் விசாரணையை மேற்கொண்டார்கள். இதனால் பயந்து போன நான் வேறு வழியில்லாமல் நான் தான் என்னுடைய மகளை கிணற்றில் தள்ளி கொலை செய்தேன் என்பதை ஒப்புக்கொண்டு விட்டேன். இதை கேட்ட ஊர் மக்கள் அனைவருமே அதிர்ச்சியடைந்தனர். ஆனால் ஊர் மக்கள் யாருக்கும் தெரியாது நான் என் உறவினருடன் தகாத உறவில் இருந்ததால் அதை என் மகள் பார்த்துவிட்டால் அதனால் தான் நான் கொலை செய்தேன் என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் எதற்காக இவள் இப்படி கொலை செய்தால், எதற்காக இப்படி கொலை செய்தால், பெத்த பிள்ளையவே இப்படி கொலை செய்து விட்டாலே என தான் ஊர் மக்கள் எல்லாரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். அதன் பிறகு நள்ளிரவில் என்னை அழைத்து கொண்டு நான் என் மகளை தள்ளிவிட்ட அந்த கிணற்றிற்கு என்னை அழைத்து சென்றார்கள். அங்கு போய் நான் அடையாளம் காட்டினேன், இங்குதான் நான் தள்ளிவிட்டேன் என. அங்கு லைட் அடித்து பார்த்தார்கள். அங்கு என் குழந்தை இறந்து மிதந்ததை பார்த்தார்கள். ஆனால் நள்ளிரவு என்பதால் என்னுடைய குழந்தையை மீட்க முடியாது என மறுநாள் காலையில் மீட்டுக் கொள்ளலாம் என அங்கிருந்து திரும்பி வந்துவிட்டோம். அதன் பிறகு மறுநாள் தீயணைப்புத்துறையின் உதவியுடன் கிணற்றில் மிதந்த என்னுடைய மகளுடைய சடலத்தை போலீசார் மீட்டு பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அதன் பிறகுதான் போலீசார் எதற்காக உன்னுடைய மகளை நீ கிணற்றில் தள்ளி கொலை செய்தார் என என்னிடம் விசாரிக்கும் போதுதான் நானும் வேறு வழியில்லாமல் நான் என் உறவுக்கார இருவருடனும் நான் தகாத உறவில் இருந்தேன். என் கணவன் வெளிநாட்டில் இருந்ததால் அவருடன் நான் தனிமையில் உல்லாசம் அனுபவித்து வந்தேன். நான் எப்போதுமே என் பிள்ளைகள் பள்ளிக்கு சென்ற பிறகுதான் அவருடன் உல்லாசம் அனுபவிப்பேன். ஆனால் இன்றோ எனக்கு காலையிலேயே உல்லாசம் அனுபவிக்கும் போல் இருந்தது. மற்றொரு புறம் என்னுடைய மகளுக்கும் இன்று விடுமுறை. சரி, அதை பார்த்து கொள்ளலாம், என்னுடைய மகள் தெருவில் தானே விளையாடுவாள் என அவளை தெருவில் விளையாட அனுப்பிவிட்டு என்னுடைய உறவுக்காரனை வீட்டுக்கு அழைத்து காலையிலேயே அவனுடன் உல்லாசமாக அனுபவித்து வந்தேன். அந்த சமயத்தில் எதிர்பாராத விதமாக தெருவில் விளையாடி கொண்டிருந்த என்னுடைய மகள் திடீரென வீட்டுக்குள் வந்துவிட்டாள். இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த நான் இந்த விஷயத்தை என் கணவனிடம் சொல்லிவிடுவாளோ என பயந்துதான் என்னுடைய மகளை நான் கொலை செய்தேன் என நான் போலீசாரிடம் பரபரப்பான வாக்குமூலம் அளித்தேன். இது ஒரு புறம் நடந்திருக்க, என் மகளை நான் கொலை செய்துவிட்டேன் என என் கணவனுக்கு தெரியும். ஆனால் நான் தகாத உறவுக்காக தான் கொலை செய்தேன் என தெரியாமலேயே என் கணவர் வெளிநாட்டிலிருந்து அவருடைய மகளை பார்ப்பதற்காக வந்து கொண்டிருந்தார். அதன் பிறகு நான் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் போலீசார் என்னுடன் உல்லாசமாக இருந்த என்னுடைய மகளை கொலை செய்ய எனக்கு உதவியாக இருந்த என்னுடைய உறவுக்காரர் ஒருவனையும் போலீசார் கைது செய்தனர். மேலும் நான் தகாத உறவிருந்த மற்றொரு உறவுக்காரனையும் போலீசார் கைது செய்து மூவரிடமும் கிடுக்குப்பிடி விசாரணை ஈடுபட்டு வந்தனர்.
என் கணவன் வெளிநாட்டில் இருந்ததால் என்னுடைய 2 உறவினர்களுடன் நான் தகாத உறவு வைத்திருந்ததை அறிந்த என் ஊர் மக்கள் அனைவரும் என்னை காரி துப்பினார்கள். இது ஒரு புறம் இருக்க, நானே என் குழந்தையை கிணற்றில் தள்ளி கொலை செய்திருப்பது என் பகுதியில் பெரும் சோகத்தையும் ஏற்படுத்தியது. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.